இஸ்லாம் இனிய மார்க்கம் என்ற இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு மிக இனிமையாக இருக்கிறது. இன்று நடைபெறுகின்ற அந்த அறிமுக உரையிலே, முன்னுரையிலே இன்றைய சமுதாயத்திற்கு தேவையான மனித நேயத்தை பற்றி சகோதரர் பேசிய அந்த வார்த்தைகள் மிகவும் மனதிற்கு அமைதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே முக்கியமான ஒரு விஷயம், மற்ற சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் மதத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போனால், மற்ற மதங்களிலே மத சம்பந்தப்பட்ட விஷயங்களை மேடையில் சொல்லுவாங்க. திருப்பி நம்ம கேள்வி கேட்கலாமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அப்படி கேட்டாலும் அதற்கு சரியான பதில் உடனடியாக அவங்க தயாரிக்க முடியாது. ஆனால் இந்த மார்க்கத்தில் மட்டும்தான் அப்படி தெளிவான ஒரு பதில் கொடுக்குறாங்க. மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நல்ல முறையிலே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முதலில் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கேள்வி, ஒருவர் இறந்து விட்டார். இறப்பு என்பது அந்த சமூகத்தினுடைய சமுதாயத்தினுடைய மிக மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலையும் வேதனையும் தரக்கூடிய விஷயம். அந்த இறுதி சடங்குகளே கலந்து கொள்ளுகின்ற சகோதரர்கள் அந்த நிகழ்வுக்கு பிறகு பெரும்பாலானவர்கள் குளிக்காம வர்றாங்க. அதற்கு காரணம் சொல்றாங்க, அது தீட்டு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. வள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு, உடல் தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும். அப்படின்னா ஒரு இறப்புல வந்து அவனுடைய சோகம் வெளிப்பாடு உணர்ச்சிகள் அதிகமாக வெளியாகும். அப்போ அவன் உடம்புல ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு அவன் உடலளவில் தூய்மை இல்லாதவனாக மாறிடுறான். அப்போ அப்படிப்பட்ட ஒருவன் மறுபடி குளிச்சிட்டான் அப்படின்னா அவன் தூய்மையானவனாக கருதப்படுறான். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏன் இந்த மதத்தில் இல்லை? அதற்கு தாங்கள் விளக்கம் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது இறந்தவர்களுடைய வீடுகளுக்கு சென்றால் அவங்க சென்றவர்கள் குளிக்கணுமா என்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல மதங்களில் குளிச்சுட்டு தான் மற்ற வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் குளிக்கிறது கட்டாயம் கிடையாது. குளிக்கிறதா குளிச்சுக்கலாம், அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. ஒரு இறந்தவருடைய வீட்டுக்கு போனதுனால அவர் குளிக்கணுமான்னு கேட்டால் அது தேவையில்லை, கட்டாயம் இல்லை என்று இஸ்லாம் சொல்லத்தான் செய்கிறது.
எது எதுக்கு குளிக்கணும்? குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டால் குளிக்கணும்னு இஸ்லாம் சொல்கிறது. உடம்பில் துர்நாற்றம் வந்தால் அது குளிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே மாதிரி வந்து பெண்கள் மாதவிடாய் நின்ற பிறகு அவர்கள் குளிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இப்படியெல்லாம் குளிப்பதற்கு உரிய கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக குளிக்க வேண்டும் என்று சொல்கிறது. மற்ற நாட்களில் விரும்பினா குளித்துக் கொள்ளலாம், விரும்பாட்டி குளிக்காமல் இருக்கலாம் என்று இஸ்லாம் சொல்லுது. இப்போ இறந்தவர் வீட்டுக்கு நம்ம போகிறது என்பது பார்க்க போகிறோம். அந்த இறந்தவருடைய பாடியிலிருந்து எதுவும் நம்ம மேலே படுறது இல்லை, அது ஒட்டுறது இல்லை, அதுலேருந்து எந்த ஒரு அசுத்தமும் நம்மை வந்து தொற்றுவதும் இல்லை. போய் கண்ணால் பார்த்துட்டு வர்றோம். அதுக்காக வேண்டி நம்ம குளிக்கிறது கட்டாயம்னு ஆக்குனா அப்போ அந்த இறந்த வீடு என்பது ஒரு தீட்டு மாதிரியும், அது வந்து ஒரு மனிதன் வந்து கேவலப்பட்ட படைப்பு மாதிரியும் ஆயிடுறான். ஒரு கழுவுறது குளிக்கிறதுக்கு எப்போ வரணும்? ஒரு மனுஷன் நம்ம தொட்டுப்புட்டு போய் கழுவுனா என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் வர்றான், அவனை சும்மா தொட்டுப்புட்டோம், ஆஹா தொட்டுப்புட்டோன்னு சோப்பை போட்டு கழுவுனா அந்த மனுஷனை நம்ம வந்து கேவலப்படுத்துறோம்னு அர்த்தம். அவன் கையில் ஒரு அசிங்கம் இருந்து நம்ம கையில் ஒட்டி விட்டுட்டான், அப்போ போய் கழுவலாம். அவன் கையில் என்னத்தையும் வச்சிருந்தான், நம்ம போய் கையை கொடுத்தோம், அந்த அசிங்கம் நம்ம கையில் ஒட்டிக்கிருச்சு. இப்போ கழுவும் போது நம்ம மனுஷனை கேவலப்படுத்தணும்னு வராது. நல்ல கையாக இருக்குது, சும்மா கையை கொடுத்தான், ஆஹா இவன் கையை தொட்டுவிட்டோமே, நம்ம மேலே ஏதோ ஒட்டிக்கிறோமே அப்படிங்கிற ஒரு பழக்கம் நாட்டில் இருக்குது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது, ஆனால் இருந்தது, இன்னைக்கும் இருக்குது. தீண்டாமைங்கிற பேரில் ஒரு இனத்தை சேர்ந்தவர்களை தொடக்கூடாது, ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இன்னொரு சமுதாயத்துக்காரங்க தொட்டா தீட்டு என்கிற மாதிரிலாம் இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில அதனுடைய தொடர்ச்சியாக இது வரக்கூடாது என்பதற்காக இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இறந்துட்டாருன்னா போய் பாருங்க, உங்களுக்கும் மனசுல ஏதாவது ஒரு அருவருப்போ ஒரு உறுத்தலோ இருந்தால் போய் குளிச்சுக்கிறங்க. குளிக்கிறது பாவம்னு சொல்லலை, இதெல்லாம் ஒண்ணு போய் பார்க்கத்தானே செஞ்சோம், தொடவா செஞ்சோம், நம்ம மேலே எதுவும் பட்டா போச்சு, மனுஷன் தானே அவனு அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் குளிக்காம இருந்துக்கிறங்க என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இதுல ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். நம்ம வாழுகிற நாட்டில் இருந்து கொண்டு மட்டும் இதை சிந்திக்கக்கூடாது. குளிக்கிறது அவசியம் என்று சொல்லிவிட்டால் நம்ம நாட்டில் அது வந்து குளிச்சிடலாம். ஆனால் தண்ணியை என்னன்னு கேட்குற ஊர்லாம் இருக்கு நாட்டில், உலகத்தில். ஒரு வாளி தண்ணிக்கு ஒரு நாள் பூரா காத்து இருந்து அந்த தண்ணி ஊறின பிறகு எடுத்துட்டு வரக்கூடிய நாடுகள்லாம் இருக்கிறது. மழையே பெய்யாத பாலைவன பிரதேசங்கள்லாம் இருக்கிறது. இஸ்லாம்ங்கிறது உலகளாவிய ஒரு மார்க்கம். நீ குளிச்சு தான் ஆகணும்னு நீங்கள் சின்ன சின்னதுக்கெல்லாம் கடமையாக்குனீங்க என்று சொன்னால் அவன் குளிக்கிறதுக்கு 1000 ரூபா செலவழிக்கணும். முடியுமா? குடி தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நம்ம பகுதியில் ஒரு காலத்தோட பஞ்சமெல்லாம் வரும். ஒரு குடம் தண்ணி 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஊர்கள் எல்லாம் கூட தமிழகத்தில் கோடை காலத்தில் பல ஊர்கள் இருக்கத்தான் செய்தது. அவங்களுக்கெல்லாம் போய் நீ எல்லாரும் போய் கண்டிப்பாக குளிச்சு தான் ஆகணும். ஒரு இறந்தவர் வீட்டுக்கு வந்து ஒரு 1000 பேராவது போவான். 1000 பேரும் கண்டிப்பாக குளிக்கணும்னு சொன்னால், ஒருத்தன் குளிக்கிறதுக்கு 3 குடம் தண்ணி வேணும்னு சொன்னால் 3000 குடம் தண்ணி திடீர்னு ஒரு நாளில் கண்டிப்பாக செலாவணியானால் தண்ணி பஞ்சம் உள்ள பகுதிகளில் நினச்சி பார்க்கணும். இஸ்லாம் என்ன பண்ணுது? அவனுடைய சாய்ஸில் விட்டுருது. குளிக்க உனக்கு வசதி இருக்கா, தாராளமாக இருக்குதா, மனசில் உறுத்தல் இருக்கா, குடிச்சிட்டு போ, இல்லையா பேசாமல் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லும் பொழுது இருக்கிறதுக்கு தகுந்தவாறு செஞ்சுக்கிடுவான். கட்டாயம்னு சொன்னீங்கன்னா என்ன தட்டுப்பாடு வந்தாலும் குடிக்க இல்லாட்டாலும் மாடி குளிச்சு ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக போய் இந்த தண்ணியை செலவு பண்ணான்னு சொன்னால், பஞ்ச காலத்திலையும் வறுமை தாண்டவமாடக்கூடிய காலத்திலையும் தண்ணி தட்டுப்பாடு உள்ள காலத்திலையும் நிலத்தடி நீர் வற்றி விட்ட காலத்திலையும் அது பெரிய சமூகத்துக்கு சுமையாக மாறும். தண்ணி விலை ஏறும். ஏற்கனவே ஒரு குடம் 3 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்கும் பொழுது அன்னைக்கு 10 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய நிலைமையெல்லாம் வந்துடும். அதனால தண்ணீர் என்பது நம்ம ஏதோ காவிரி படுகையில் இருக்கிற காரணத்தினால, ஆற்று பகுதியில் இருக்கிற காரணத்தினால, 20 அடியில் தண்ணி வர்ற காரணத்தினால நம்ம அப்படி திங்க் பண்ணிடக்கூடாது. மனித குலத்தை எல்லாம் கவனத்தில் கொண்டு திங்க் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இதை கட்டாயப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. குளிக்கிறது தப்புன்னு இஸ்லாம் சொல்லலை. இந்த சகோதரர் மாதிரி உணர்வு உள்ளவர்கள் யாராவது இருந்தார்களே ஆனால், அந்த வசதி அந்த ஊரில் அந்த சீசனில் இருக்குமே ஆனால் குளித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுது. அதனால வந்து இறந்தவருடைய பாடியை பார்ப்பது தீட்டுன்னு சொல்லக்கூடாது, அதை போய் சந்திக்கிறது தீட்டுன்னு வந்துடக்கூடாது. அதுலேருந்து ஏதாவது நம்ம மேலே பட்டா அது ஓகே, அதில் அசிங்க அருவருப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மட்டும்தான் குளிக்கணுமே தவிர மற்றது குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.